Hi friends, welcome to my channel AOG vlogs. நான் கணேஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா மேக்னெட் போட்டு Magnet fishing பண்ண போகிறோம். அதாவது metal fishing சொல்லுவாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்னெட் வந்து ஒரு கயிற்றுல வந்து கட்டிக்கிறேன். ஏன்னா வந்து சரியான ஆழம், அதுக்கேற்ற மாதிரி வந்து மேக்னெட்டையும், அதாவது இது கயிறு, அப்புறம் காந்தம். இது பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் காந்தம் தான். இது வீட்டில் கிடந்துச்சு, சரி இதை வச்சு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். முதல்ல வந்து அந்த கயிற்றுக்கு வந்து கட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா டைட்டாக கட்டிக்கிடுவோம். ஏன்னா உருக்கிட்டு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 3 முடிச்சு நல்லா பண்ணுறோம். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா வந்து இதை கிணத்துக்குள்ளே இறக்கி நமக்கு என்னென்ன மாட்டுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஒரு இடத்துல போட மாட்டேன்.
ஒரு மேக்னெட் வந்து கிடக்க அதையும் வந்து ஒட்டிக்கிச்சு. வாங்க போய் உள்ளே இறக்கி பார்ப்போம். எவ்வளோ ஆழம்டா இருக்கும் அந்த கிணறு.
தெரியலையே,
இது உள்ள மீன்லாம் தெரியுது பாருங்க. இது தெரியுமா? ஓகே ரைட் மக்களே, பார்த்தீங்கன்னா வந்து கிணத்துக்குள்ளே இறக்க போகிறேன்.
தெரியலை.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிக்கிருச்சு. சிக்காமல் வந்து இல்லை வந்து தூக்கி அந்த அந்த கடைசியில் போடுவோம்.
நீ பைய விடு, வந்துடும்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓரத்தில் இறங்கி பார்ப்போம் சும்மாத்துக்கு, எதுவும் மாட்டுதான்னு. ஏன்னா ஆழம் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு தெரில, இல்லை அதனால் வந்து உள்ளே விட்டுக்குவோம். போய்கிட்டே இருக்குது. இது என்ன போயிட்டே இருக்குது. நின்றுச்சு. ஏ நின்றுச்சுடா. இங்கே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஆழம். இப்போ வந்து லைட்டாக அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டி பார்ப்போம் எதுவும் மாட்டுதான்னு. தர தர இழுத்துட்டு போயிடுவா.
எதுக்கு போ.
இருங்க மக்களே, பார்த்தீங்கன்னா தர தர இழுத்துட்டு போவோம். இது மாட்டுனுச்சுன்னா வந்து மாட்டிக்கிட்டான். இழுத்து பார்த்துருவோமா?
ம்,
வா. இப்போ வந்து இது மாட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்து மேலே தூக்கி பார்ப்போம். இது மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். வெயிட் ஆகிற மாதிரியே இருக்குது. இல்லை எனக்கு தான் அப்படி தெரியுதான்னு தெரியல.
காந்தம் இருக்குல்ல. என்னது இது?
என்னடா அது
ஏதோ வருது.
கம்பியா இல்லை இதுவாடா? பாசி மாதிரி ஏதோ வருது. ஓகே, ஆனால் உள்ளுக்கு ஏதோ வெயிட்டாக இருந்துச்சு, இருந்த மாதிரி இருந்துச்சு தானே.
போட்டு பாரு.
அதே இடத்துல அந்த இடத்துல வெயிட்டாக இருந்துச்சு. சும்மா போட்டு பார்ப்போம். இன்னும் தான் எனக்கு வெயிட்டாக இருந்துச்சு.
ஆழம் இல்லையோ?
ஆள் இல்லை. வச்சு வச்சு பார்ப்பாங்க. இல்லை வச்சு வச்சு பார்த்தோம்னா நமக்கு வந்து எதுவும் மாட்டுனுச்சுன்னா ஒட்டிக்கிறான். தூக்கி பார்ப்போமா?
ம்,
எதுவும் வருதா?
காந்தந்தே வருது.
டேய் இரு, இங்கே இரு, இங்கே இங்கே இங்கே.
துரு துரு துரு.
மக்கள் இங்கே பாருங்கள் எவ்வளோ துரு இருக்குன்னு பாருங்கள். இது பூரா வந்து அந்த துரு உள்ளுக்கு உள்ளது இங்கே எப்படி ஒட்டுது பாருங்க. இது எப்பறம் மேக்னெட்டை மாறி இருக்கும். இங்கே பாருங்களே, இந்த கறி கறியாக வருது பாருங்க. இது எல்லாமே மேக்னெட்டு. இதை நச்சிருவான். நமக்கு எதுவும் வேறு பீஸ் அந்த அங்கனே படித்துறை இருக்குது.
அங்கிட்டு அங்கிட்டு
படித்துறைகிட்ட போய் செக் பண்ணுவோமா? ஏன்னா அங்கே வந்து இறங்கி இறங்கி ஏதாச்சும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நானாக நினைக்கிறேன். வாங்க போ.
எதை எழுதுக்கு போ.
இல்லை இங்கேயும் தூக்கி போட்டுருவா. வாங்கல
அங்கேருந்து போட்டு இழுத்துக்கு இழு.
இது அந்த கடைசி போட்டில் இழுக்கவா?
அங்கே போட்டு
அந்த எண்டை பிடிச்சிக்கவே. நான் இங்கே தூக்கி போடுறேன். கம்முன்னு இதை பிடி, இதை பிடி, சும்மா இதை பிடி.
போடு.
மக்களே சென்டரில் தூக்கி போட போகிறேன் அந்த கடைசி. ஆனால் இது ஏதாச்சும் பிடிச்சிச்சுன்னா அத்துக்கிறான். அத்துக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்த லாங்கில் இருக்கேன்.
அங்கேருந்து இழு.
இப்போ அந்த கடை தலைவில் போட்டிருக்கேன். இழுத்து பார்ப்போம் எதுவும் வருதான்னு. ஏதோ ஒட்டுதுடா.
கவர் ஆனால் டெம்பரில் இருக்கே.
கவர் டெம்பரில் தான் வருது. ஏதோ ஒட்டிக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன்டா.
ம்,
மக்களே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று வெயிட்டாக வந்து உள்ளே வந்து மாட்டி வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நல்லா வெயிட் ஃபீல் பண்ண முடியுது என்னால். ஆனால் என்ன வருதுன்னு தெரியலை.
ஏதோ ஒன்று வருது.
டேய் டேய் இஞ்சி வரானே, ஏ பாரா, ஏதோ மாட்டிருக்கடா. டேய் டேய் இஞ்சி பாரு, இஞ்சி பாரா.
இரும்பு பார்த்துக்கு வீடியோ எடுத்துக்கிருக்கேன்.
ம் டேய் என்ன வெயிட்டாக வருதுடா, தூக்கிடுவா.
தூக்கு தூக்கு.
டேய் என்னடா அது? டேய் திரும்ப விழுந்துடாமடா.
பைய பைய எடு, பைய எடு.
டீ எவ்வளோ பெரிய பொருள் வாரா. டீ ஐயோ டீ நல்ல வேலைக்கு இஞ்சி வாரு. மக்கள் இஞ்சி பாருங்களே, நல்லா துரி ஏறி உள்ளுக்க. இதுதான் மேடம் இவ்வளோ எனக்கு கறி கறியாக வந்துச்சு இல்லை, இதுதான்டா இஞ்சி வர்றா.
ம்,
மக்களை இங்கே பார்த்துங்க. இது வந்து இதோட இதுடா. இங்கே வாங்க மக்கள், இங்கே வாங்களே, இங்கே பாருங்க. இது இங்கனக்குள்ள ஒரு டேங்க் மாதிரி ஒன்று இருக்கும், அதுதான் நினைக்கிறேன். இது டீசல் டேங்கு.
டீசல் டேங்க் அது.
இது வந்து முன்னாடி யூஸ் பண்ணும்போது இது வந்து உடஞ்சி விழுந்திருக்கணும், இல்லைன்னா யாராச்சும் உடச்சி உள்ளே போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, கலரை பாருங்களேன், எவ்வளோ நாள் உள்ளே கிடந்திருக்கு. அப்படியே கரு தின்னு துரு பிடிச்சி போய் இது சரியான வெயிட்டு உள்ளே இழுத்து கரையில் சரியானதாக இருந்துச்சு. அங்கே வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஒரு டேங்க் கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் விட்டு பார்த்தோம்னா இதில் பாதி பார்ட்ஸில் வந்துடும் நினைக்கிறேன். வா, இதை வச்சு ஓரமாக்குமா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு பொருள் கிடச்சிருக்கு. திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த அதே இடத்துல போட்டு பார்ப்போம். அதில் வேறு என்னமோ பெருசாக ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து வர மாட்டேங்குது. திரும்ப போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா இறங்கிக்கிறேன். காய் போடவா அண்ணே.
கயிறை பாரு, கயிறை பாரு, இங்கே பாரு எப்படி போயிட்டு இருக்குன்னு பாத்தியா? ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா மையை இழுத்து பார்ப்போம், வேறு எதுவும் மாட்டுதா அப்படிங்கிறத. இது வரைக்கும் எதுவும் வரல. சரி டைட்டாக பிடிச்சிருச்சா, டைட்டாக பிடிச்சிருச்சா. சரி தெரியுதா?
ம்
சரி இந்த ஆனால் பெருசாக நம்ம கிடக்குடா. அதான் விட்டுருச்சு.
விட்டுருச்சு.
இது பார்த்து சரி கயிறு டெம்பரை பாருங்கள், நான் இழுக்கிறேன். அந்த இது லூஸ் ஆயிடுச்சு, லூஸ் ஆயிடுச்சு, இது லூஸ் ஆயிடுச்சு. இங்கே நம்ம மட்டும் பெரிய கம்பி என்னமோ பெருசாக நம்ம கிடக்கலாம், என்னன்னு தெரில.
சென்ட்ரிங் கம்பியாக இருக்குமோ?
ஒரு இழுக்கலாம். இல்லை சைடில் எதுவும் கம்பி வருமா?
இருக்கும், காங்கிரீட்டுக்கு அங்கே தானே.
இந்த இடத்துல நான் பெருசாக மாட்டுது, நான் காந்தத்தில் வர மாட்டேங்குது. இப்போ இது பவர்ஃபுல் காங்கிரட்டாக மேக்னட்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்திருக்கும். மாட்டிக்கிச்சுடா, மாட்டிக்கிச்சுடா, மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு. இது உள்ளே நினைக்கிறேன். இரும்பு இருக்குடா, பாசிக்கிறா இரும்பு.
ஏதோ வருதுயா
மக்கள் இங்கே பாருங்க. டேய் இப்போ வந்து இதாண்டா வந்திருக்கு, இந்த அதில் உள்ளதாண்டா.
டேங்கில் உள்ளது.
இங்கே வாங்க மக்களே, முதல்ல உள்ளது இங்கே பாருங்க. உள்ள பாதி பீஸு வந்துட்டு நம்ம இதை தான் எடுத்திருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா வந்து உள்ள வேறு எதுவும் கிடைக்குதா அப்படிங்க. அந்த அந்த ஓரத்தில் போட்டு பார்ப்போமாடா ரவுண்ட்லேயே. இது ரவுண்டில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ம் போட்டு பாரு.
வேறு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு இடத்துல விட்டுட்டு அந்த ரவுண்ட் வரைக்கும் சுற்றி வர போகிறேன்.
இப்படியே சுற்றிக்கிட்டே வா.
இங்கே இந்த ரவுண்டை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு கிளம்ப வேண்டியேன். இங்கே காலில் பண்ணிக்கிச்சுடா. ஓகே ரெடியா? வா அப்படியே
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு.
வா. இங்கேருந்து தர தர இழுத்துக்கு போயிடும். இது கணக்கில் பிடிக்கிறா டைட்டா, இந்த இடத்துல டைட்டாக பிடிக்குதுடா. இழுக்குமாடா? ஆனால் பெரிய இதாக இருக்கும், மேக்னெட் விட்ட மாட்டேங்கிற, விட்டு விட்டு பிடிக்கிறேன். சரி விட்டு விட்டு பிடிக்குது, விட்டுருச்சு.
பிடிக்கல அவனுக்கு.
ஏ பிடிக்கிறா, பிடிச்சிருச்சுடா.
சவுத்து கொண்டாடுறாங்க.
சோத்து இல்லை, சென்டர் வச்சு எடுத்துருவோமா?
ம்
இதே வெயிட்டாக வருது, என்னன்னு தெரில.
இருக்கா?
இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுடா. இல்லைடா, லைட்டாக துருப்பீஸ், அவ்வளோதான். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டல் ஃபிஷிங் பண்ணதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன கிடச்சிருக்குன்னா இந்த ஒரு இரும்பு கிடச்சிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 பீஸ் இந்த இரும்பு தான் கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரே இதில் ஐட்டம் உள்ளது. ஆமாம், இது ஒரே பீஸில் உள்ளது மட்டும்தான் உடஞ்சி உடஞ்சி கிடக்கு. இது எதில் உள்ளதுன்னா வந்து பக்கத்தில் அந்த செண்டு பம்பு செட் இருக்குல்ல, அதில் உள்ளது ஒரு உடஞ்ச பீஸ். இது பூரா வந்து உண்மையாக தண்ணிக்குள்ளே கிடந்தது. இந்த திரி பார்த்தீங்களா, இது வந்து வெளியில் கிடந்தது. இந்த வெளியில் கிடந்ததுக்கும் தண்ணிக்குள்ள கிடக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசமாக இருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா கருப்படிச்சு போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா வெளியில் கிடந்தது கொஞ்சம் நார்மலாக ஒரு செம்மண் கலரில் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது? தண்ணிக்குள்ளே போட்டால் கருத்து பூரா தெரியுது. Right, okay. என்னடா பீஸ் பீஸாக சும்மா உடையுதுடா தண்ணிக்குள்ளே, அந்த ஊறி போச்சுடா. அந்த இது இந்த இரும்புக்குள்ளே இதுவே போச்சுடா. இந்த இழுத்து இழுத்து கொட்டுது. ஆனால் இதை பாரு, நல்லா சரியான ஸ்ட்ராங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதே இந்த கிணத்துக்குள்ளே மீன் பிடிச்ச ஒரு வீடியோ இருக்குது. அது எதுலன்னா அட்வென்ச்சர் ஆஃப் கணேஷ் சேனலில் இருக்குது. அந்த சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போயிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.